ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவராக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் நாள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாரெல்லாம் வந்து திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான்காம் இடம் சூப்பராக இருக்குங்க. நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது தவிர ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. ஏதாவது சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுல தடைகள் இருந்தால் அதுக்குண்டான வழக்குகள் நீதிமன்றத்தில் இருந்தால் அந்த மாதிரி வழக்குகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறி சொத்து சேர்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறதுங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுடைய செல்வாக்கு புகழ் எல்லாம் உயரக்கூடிய மகிழ்ச்சியான தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்கிறது. வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. மிகச்சிறந்த முன்னேற்றத்தை வியாபாரத்தில் பெற முடியும். நீங்க கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக முடித்து சீரான ஒரு நல்ல ஒரு பண நிலைமையை நீங்கள் பராமரிக்க முடியும். கொடுக்கல் வாங்கல் சீராகிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் என்ன பொருளை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எவ்வளவு பொருள் பெரிய காஸ்ட்லியான பொருளாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப நாளாக உங்க மனசுல ஏக்கமாக இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வந்து இன்னைக்கு வாங்குவீங்க. ஸோ நினைத்த பொருட்களை வாங்கும்போது அதில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அளப்பரியதாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எல்லா வயதினருக்குமே இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைத்து வயதினருக்கும் அவரவர் வயதுக்கேற்ப தேவைக்கேற்ப எல்லாமே கைக்கு கிடைக்கும். அதனால நினைச்சபடி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருட்சேர்க்கை நிறைந்த நாள் இன்றைய தினம். தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்க கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் மூலமாக இத்தனை நாள் ஏதாவது சண்டை சச்சரவுகள், சில சில மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு மாறி பணியாளர்களுடன் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எப்பாடுபட்டாவது நீங்கள் நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு கெத்து கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. கொடுக்க கொடுத்த வாக்குறுதிகளை வந்து அப்படியே காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு புதிதாக வண்டி வாகன வசதிகள் பெருகுங்க. புதிதாக வாகனம் வாங்கலாம். டூ வீலர், ஃபோர் வீலர் போன்றவற்றை வாங்குவதற்கான எண்ணங்கள் இப்பொழுது சிறப்பாக கைகூடும். பொருட்சேர்க்கை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷமான சூழல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்தில் இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்த போட்டிகளை இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் குறைத்துக்க முடியுங்க. போட்டிகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால அது உங்களுக்கு ஒரு வகையில் மன திருப்தி ஏற்படுத்தி தரும். மகிழ்ச்சியான பழைய ஞாபகார்த்தமான நினைவுகள்லாம் அவ்வப்போது வந்து அலைமோதுங்க. அந்த மாதிரி பழைய மகிழ் மகிழ்ச்சியான மெமரபிள் தருணங்கள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அவ்வப்போது சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொடர்பான பிரச்சனைகள், பெரும்பாலான பிரச்சனைகள் இன்னைக்கு நீங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்களை பற்றி புரிந்து கொள்வீங்க. உங்க சொந்த பந்தங்கள், குடும்ப உறுப்பினர்கள், கூட பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கள் என அனைவரையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணக்கூடிய புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்க முடியும். ஸோ நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் போது உங்களுக்கு அது உங்களுக்கு வேற லெவலில் பெனிஃபிட்டை பெற்று தருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். யாரெல்லாம் வந்து இந்த ஆடு மாடு போன்ற கால்நடைகளை வளர்க்கக்கூடிய துறையில இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே இப்பொழுது அதிகமான லாபகரமான சூழல் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கால்நடைகள் மூலமாக நல்ல ஆதாயம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள் புதிதாக உங்களுக்கு நிறைய கிடைப்பாங்க. நண்பர்கள் வந்து உங்களுக்கு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ணி தருவாங்க. ஸோ நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி அமைன்னு பார்க்கும்போது உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க உங்களையே மறந்து வேறொரு உலகத்துக்கு, காதல் உலகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஸோ தன்னையே மறந்து நீங்கள் வந்து மகிழ்ச்சி கடலில் நீந்தக்கூடிய அளவுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். நேரம், வேலை, பணம், நண்பர்கள், குடும்பம், உறவினர்கள் அப்படின்னு ஒரு பக்கம் நீங்க ரொம்ப பிஸியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்க காதல் வாழ்க்கையில நீங்க மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கை அமைத்து தருகிறது. வெளியில போயிட்டு நீங்க ஏதாவது பார்ட்டிகளை கலந்துக்கணும் அப்படின்னாலும், சில சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கணும்னாலும் அதன் மூலமாக உங்களை வந்து நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையை நீங்க வந்து மெயின்டைன் பண்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் அது உருவாக்கி தரும். அற்புதமான ஒரு நாள். புதிதாக சில ஒப்பந்தங்கள் வந்து இறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய பண ஒப்பந்தங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு இருக்கிறது நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். நீங்க தனிமை விரும்பியாக சில நேரம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வீட்டை விட்டு அப்படியே காலார கொஞ்சம் தூரம் அப்படியே அவுட்டிங் போலான்ட்டு நினைப்பீங்க. அந்த மாதிரி நேரத்துல கூட மனசுல சில கவலைகள் வந்து போகலாம். அதனால உங்க எண்ணப்படி அதை நடக்க முடியாமல் போகலாங்க. ஆனா நீங்க வந்து சண்டைகள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். மனத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. உங்களுக்கு திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்திருக்கலாங்க. ஆனா தொடர்ச்சியான சண்டைகள் இருந்து வந்திருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்க பெரிதுபடுத்தாமல் நீங்க பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து உறவுகளையே பிளவுபடுத்தக்கூடிய வகையில தொடர்ச்சியான சண்டைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டாம். நீங்க அவ்வப்போது வந்து வெளியில போயிடுங்க. உங்க வாழ்க்கை துணை ரொம்ப சண்டை போடுறாரு அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக அவர் கூட வந்து டைவர்ஸ் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட விரிசல் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணிட்டு அது குறித்து உங்க வாழ்க்கை துணை கூட உட்காந்து பேசுறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. நீங்கள் வந்து பொறுமையை கடைபிடித்தால் இல்லற வாழ்க்கையை மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். சண்டைகளை பெருசுபடுத்தாதீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது ரெட் கலர், எல்லோ கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வண்டி வாகன வசதிகள் பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் மூலமாகவும் நீங்கள் மகிழ்ச்சியான நல்ல சூழலை அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். வாகன வசதிகள் பெருகும் மகிழ்ச்சியான ஒரு நாள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு அவ்வப்போது பழைய ரெமார்க்கபிளான மகிழ்ச்சியான நினைவுகள் மனசுல வந்து போகிறது உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனைகளையும் வெளியே வந்து கடன்களையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளாக வைத்துக்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. ஸோ கடன் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் ஒரு கண்ட்ரோலாக இருக்குங்க. அதனால மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய போட்டிகள் இத்தனை நாள் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி போட்டிகள்லாம் உங்களுக்கு வந்து இப்போ குறையக்கூடிய உணர்வுகளை நீங்கள் பெறுவீங்க. ஸோ தொழிலில் போட்டிகள் குறையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு கண்ட்ரோலில் வரக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு நல்ல வகையில் உங்களுக்கு ஏற்படுங்க. நண்பர்கள் புதிதாக நிறைய கிடைப்பாங்க. எங்க பார்த்தாலும் நண்பர்களோட உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு நிறைந்து காணப்படும். கால்நடைகள் வளர்த்தக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் கால்நடைகள் மூலமாக அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.